Praise Lord to you all. நமக்கு ஒரு டவுட் இருக்கும், ஒரு சில கஷ்டங்கள் நம்ம ஏன் வாழ்க்கையில் வருது, எதுக்கு இவ்வளோ கவலை வருது, ஏன் நம்மளை சுற்றி எல்லோரும் இந்த மாதிரி நம்மளை ஹர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கிறவங்களா இருப்போம். நம்ம நினச்சது கிடைக்கல அப்படின்ற ஒரு டென்ஷனில் இருக்கிறவங்களா இருப்போம். அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நமக்கு என்னடா கடவுள் எதுவுமே நமக்கு செய்ய மாட்டேங்கிறாரே அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ கடவுள் மேலே நமக்கு கோபம் வரும். ஆனாலும் நீங்கள் பொறுமையாக ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய அந்த சூழ்நிலை மாறும். உதாரணத்துக்கு பைபிளில் இருக்கிற ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்கலாம். யோபுவை எடுத்துக்கோங்களேன். யோபுவை பற்றி நமக்கு நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்களோட ஒய்ஃப் கூட ஆண்டவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடு, நீ தூஷிச்சுட்டு உன் ஜீவனை விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது கூட அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்க அதை செய்யலை. யோபு ஆண்டவரோட ஜெபத்திலேயே அதிகமாக இருக்கும்போது கடைசி சூழ்நிலை ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணார், ஆண்டவரை அதிகமாக பற்றி கொண்டிருக்கும்போது ஆண்டவர் ரெட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அதே போல் எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் தேவனை விட்டுறாதீங்க. டெய்லியும் ப்ரேயர் பண்ணுங்கள், டெய்லியும் பைபிள் வாசிங்க, ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. Amen. Praise the Lord. May God bless you.